வாங்க, குடமிளகாய் சோறு கிளறலாம். இந்த சட்டி அடுப்புல வைக்கிறேன். அரை கூணு கடலை பருப்பு, உளுந்து பருப்பு ஒரு கூணு, வரமிளகாய் ஆறு, கொத்தமல்லி ஒரு கூணு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், சோம்பு, கசகசா ஒரு அரை கூணு, ரெண்டு கூணு கடலக்கொட்டை. இதெல்லாம் பொன்னிறமாக வறுத்துக்கணும். கொட்டி பொடி பண்ணிக்கலாம். இதை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுறேன், கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, குடமிளகாய் ஒரு கப்பு. நல்லா செவக்க வறுக்கணும். நறுக்கி வச்ச பூண்டு 8 பல்லு, அரை கூணு உளுந்து பருப்பு, அரை கூணு கடலை பருப்பு, மஞ்சள் தூள் போதுமான அளவு, உருவி வச்ச கருவேப்பிலை, இந்த கடலைக்கொட்டை, போதுமான உப்பு, கடைசியாக நுணுக்கி வச்ச பொடி. நல்லா வணங்கி போச்சு, சோத்தை கொட்டிக்கலாம். இறக்க வைக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி கீரை போட்டுக்கலாம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாரு. குழந்தை நல்லா விரும்பி சாப்பிடும். குடமிளகாய் சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். வா சாமி, வா சாப்பிடலாம். உட்காந்துக்க, உட்காரு.
இந்தா இந்தா கண்ணு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். குடமிளகாய் சாதம் சூப்பராக இருக்குது. நல்ல ருசியாக வாசனையாக. நம்ம குழந்தைகளுக்கு காலையில் சாப்பிட்டு ஆக்கி கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.